என்ன மீன் என்ன மீன் பாலு? தூக்க தூக்க தூக்க. வாவ், பால் மட்டும் தான் பெரிய சரியாக பிடிக்கிறாரு. காலையிலே யார் மூஞ்சில முழிச்சிட்டு வந்தாருன்னு தெரியல. இதோட சரியா போச்சான், பிடிக்க மாட்டாராம் மீன். கவிராஜா அண்ணனும் ஏதோ பெருசாக பத்துறாரு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது யாழினியும் நானும் சேனல். நான் ஸ்டாப் கொண்டாட்டம். டன் டடரன் டன். அண்ணா ஒரு சரி அறுத்து விட்டேண்ணா. என்னண்ணா இப்படிலாம் பண்ணீங்கன்னா வியூவர்ஸ் என்ன நினைப்பாங்க? இவங்களுக்கு மீன் பிடிக்க தெரியல, எல்லாத்தையும் அறுத்து அறுத்து எடுக்கிறானு நினைக்க மாட்டாங்க. தம்பி ஏதோ பெருசாக பற்றிட்டு வர்றாரு மதனு. என்னடா வெகு நேரமாக பத்துற, மீன் மேலே வந்த பாடு இல்லை. வருதா தண்ணியில்? ஏடா நம்ம ஒரு டுபாகூர் ஃபோனை வச்சுட்டு தண்ணியில் எடுத்தால் எங்கடா தெரியுது? தூக்கு தூக்கு தூக்கு. இரண்டு மீன்கள், இரண்டு மீன்களையும் பிடிச்சவர் மதன். மறுபடியும் பால் தான் ஒரு மீன் பற்றிட்டு வர்றாரு. சின்ன சேரியாம், நார்மல் சைஸ். மாமா ஒன்றுமே பிடிக்க மாட்டாரு. இன்னைக்கு அவருக்கு பங்கு கொடுக்காம கட் பண்ணி வைக்க போகிறோம்.
அதை கரைஞ்சி விட்டு வர நீ தான்.
பாருங்க, சொன்ன உடனே ஏதோ பெருசாக பிடிக்கிறாரு. அதனால இன்னைக்கு பங்கு கொடுத்துடலாம், பிரச்சனை இல்லை. மாமா மாமு வீடியோவுக்கு போஸ் கொடுக்க மாட்ற என்ன போ, அதனால தான் மீன் கடிக்க மாட்டுது வந்துட்ட. பாரு பால் பாரு, நல்லா போஸ் கொடுத்து கொடுத்து அங்கே பாரு பெரிய பெரிய மீனாக பிடிக்கலாம். ஆ மாமா பெரிய மீன் பிடிச்சிருக்காரு இப்போதான் ஒன்று. மாமா ரொம்ப லாங்கில் இருக்கிறாரு, கிட்ட இருந்தால் தான் கிளியராக தெரியும். அடுத்த மீனை கொண்டு வர்றது மதனா பாலா, யாரை வீடியோ எடுக்கணுமே தெரியல. நாலா பக்கமும் மீன் கடிக்குது, யாரை எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆ மதன், மதனோட மீன் முன்னே வந்துடுச்சு. அப்படியே கேமரா யூட்டர்ன் பண்ணிட்டு போங்க. அடுத்ததாக பாலு, அவரோட மீன் ரெண்டாவது.
மூணாவதாக கவிராஜா ஏதோ குட்டியாக பற்றிட்டு வர்றாரு. Okay, normal size. ஆக மொத்தத்தில் நான் வீடியோ எடுக்காமல் இப்படியே சுற்றிட்டு இருக்கிறது தான் என் வேலை டெய்லியும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு போனாலும் வேலை பார்க்க மாட்டேன், இங்கே வந்தாலும் வேலை பார்க்க மாட்டேன். இப்படியே காலங்கள் ஓடுது, என்ன பண்ணுறது? இங்கே எனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ மட்டும் நீ எடுத்துக்கடா, அதனால் உனக்கு சம்பளம் கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு. எனக்கு இதில் வர வருமானத்தில் தான் பொழப்பு ஓடுது. நீங்களும் யாரும் பார்த்துட்டு கொஞ்சம் சேலரி அதிகமாக ஏற்ற ஏற்றுறதுக்கு ஒரு ஐடியாவும் இல்லை. வீடியோ பார்த்து பார்த்து ஸ்கிப் பண்ணிடுறீங்க உடனே.
நான் ஃபோன் வெயில போய் பேச முடியாது. பேசினாலே இதாயிடும்.
என்ன மீன் பத்துறா? சின்னதாக பத்துறாராம். இவருக்கு வந்து அரை பங்கு தான் கொடுக்கணும், ஒரு பங்கு இன்னைக்கு கிடையாது இவருக்கு. குட்டி குட்டி பாருங்க, இது வரைக்கும் ஒரு ரெண்டரை பொட்டி பிடிச்சிருக்கோம் மீன். ஒரு அரை பொட்டி கிடக்கு. எல்லாம் ஒரு மூணு பாக்ஸ் வரும். இருக்கிற நாளைக்கு ஒரு ஆறு பாக்ஸ் பிடிச்சா போதும். அப்புறம் நைட்டில் ஒரு ஆறு ஏழு வெள்ளா மீன் பிடிச்சிடலாம். வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால மீனுக்கெல்லாம் கூலிங் ஏற்றிட்டு இருக்கோம். ஆனால் நாங்கள் வெயிலே தான் கிடந்து சாவுறோம் கடைசி வரைக்கும். எல்லாரும் மீன் பத்துறாங்க, யாரை வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியல. ஆள் ஒரு மீனை விட்டுட்டு ஒன்று மட்டும் பிடிக்கிறார். இவர் தான், இவருக்கு தான் வேலை. கண்டினியூவாக வீடியோ எடுக்கணும்னு எனக்கு ஆசை தான் ஃப்ரெண்ட்ஸ். மீன் நல்லா கடிக்குது, ஆனால் நீங்கள் பார்க்க மாட்டீங்களே, அதுதானே பிரச்சனையாக இருக்குது. தூக்குடா, நல்லா தூக்கி காட்டுறா, எப்படி பிடிச்சி எப்படி மீனை பேக்கணும்னு காட்டுறா. இப்படி சொல்லி கொடுத்தோன்னா வியூவர்ஸ்லாம் தப்பு தப்பாக மீனை பேப்பாங்கல்ல.